சோழக்குயில் பாடுதம்மா, சொந்தங்களை சோழக்குயில் பாடுதம்மா.
தொடாதீங்க. கடவுளே, படம் கட்டுந்து நானும் எவன் எவனோ படம் பார்த்துங்கிறானுங்களாடா.
என்ன தொடக்கூடாதுங்க,
கச்ச கருவாடு
என்ன தொடக்கூடாதுங்க,
மனோ, கானகம் சென்றேன், மிருகங்களை வேட்டையாடி விட்டேன். இருந்தாலும் உனக்கு நான் ஒன்றை மறந்தே விட்டேன்.
என்ன தொட்டு பேசாதீங்கன்னு சொல்றேன்ல.
ஏன்?
நான் தலை குத்து நிக்கிறேன்.
ஐயோ, தலை குத்துக்கிறியா?
ஆமாங்க.
இருந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை தொட்டால்
ஐயோ
செத்துருவடா டே, செத்துடுவாங்க பாப்போம்.
நான் இருந்தாலும் பரவாயில்லை,
ஐயோ
ஐயோயோ,
தனிமையிலே நான் இருக்கின்றேன்.
பரவாயில்ல இருக்கட்டுங்க, தொட்டு பேசாதீங்க.
ஆஹா, உன்னை தொடாமல் எனக்கு வசனமே வராது.
குளிக்கல நானு. என்ன தாண்டா பண்றீங்க?
நீங்க காணக்க போறீங்கல்ல, எனக்காக அழகான மயில் குட்டி வேணும்.
மயில் குட்டி பிடித்து வருகின்றேன்.
ஆமா.
எஜமா, எனக்கு கூட மயில் பால் கறந்து எஜமா.
எப்படா வரா?
குட்டி போடுற மயில் பால் கறக்காதடி செவியா.
பாத்தியா?
யாரா தேவடியா?
தெய்வம் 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 தெய்வம்
யாரு
உடவே கூடாது, உடவே கூடாது.
தெய்வம் வேணா உள்ள எதுவுமே கஷ்டம்.
என்ன ஆணவம்
ஏட்டா
அதுக்குதான் பாருங்க.
சென்று வரட்டுமா? ஆமா, இந்த மாலை நான் போடக்கூடாது சொல்ல யாரு இந்த மாலை போட? கைது மாலையா கைது.
சூத கீ எஜமா.
இப்போ இதுதான் அழகாக இருக்கின்றார். ஐ தாத்தாடி செல்லம். பாய் பாய்.
கூடாது. என்ன ஒரு ஆணு வந்தா என்ன கை வச்சாலே இதுதான் பதில் சொல்லுங்க. இங்க வா.
சொல்லுங்க செவியா மேடம்.
பாரு, ஏன் வைக்கிற? ஏன் கை வைக்கிற? பல்லு பாத்தியா? என்னடா கோவிந்தா! சாரி செல்லம், இந்த வாங்கிட்டு வா. நான் போயிட்டு வரேன்.
சொல்ல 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 அடி சார். அம்மா
ஐயோ அம்மா, அம்மா, மகனாக பிறந்து மங்கை மீது சாய்ந்து
என்ன அடி இது?
தனியாக தவிப்பதென்ன,
நான் மகனாக பிறந்து
அம்மா எழுந்துருங்க அம்மா.
மடி மீது தவந்து தனியாக அழிவதென்ன?
மகன் துயராலே துடிப்பதென்ன?
தேராத ஐயோ அம்மா அம்மா எழுந்துருங்க அம்மா. அம்மா
டும் டும். அம்மா அடிமானும் ஆடமழுவும் ஆட, அடிமானும் ஆடமழு.
அம்மா பாராய கண்கள் கோடாரி பற்கள் இன்னைக்கு உருவம் கையில் சூலம் காணவில்லை.
ஏய், சக்தி ஒன்று சமயம் 16 எனக்கு 108 அவதாரங்கள்.
1 16.
அப்படி இருக்கும்போது என் கையே எனக்கு சூலாயுதம்.
இந்த மயானத்திலே
அம்மா தாயே, என் தாய் இரவில் உயிராகவும் பகலில் பிணமா இருக்கிறார். இதற்கெல்லாம் யாரம்மா காரணம்?
அதற்கு காரணமே நீதான்.
நானா?
என்ன தெரியுமா?
நானும் ஒரு சின்னஞ்சிறு.
ஏய், அன்று ஒரு சமயத்திலே உன் தாயாப்பட்டவள் கழுத்திருந்த மகிமை வாய்ந்த
மரகத மாலை.
அம்மா தாயே,
அவள் தவறவிட்டாள். அதனால் அவள் உயிர் பிரிந்தால் அதற்கு ஒரு மார்க்கம் இருக்கின்றது.
என்னம்மா என்னம்மா?
என்ன தெரியுமா? இப்போது அழகான வாழ் வருவான்.
அப்படியா?
அவன் பின்தொடர்ந்து சென்றால் அந்த மாலை கொண்டு வந்து உன் தாய் அனுப்புங்கள்.
அப்படியா தாயே, அப்படியா?
உயிரோடு
ஓம் சக்தி.
வந்துவிட்டேன் கண்ணாடி மாளிகை. எனக்கு என்ன அந்த பெண்ணின் ஞாபகமாக இருக்கின்றது. இப்போது அவளோடு சேர வேண்டும். என்ன இது? இவளோடு சேரலாம் என்று பார்த்தால் இந்த குழந்தையானது உறங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்போது இவனை நான் கொன்று விடுகின்றேன். இவனை பின்னாடி கல்ல இத
இல்ல நம்ம தலகாணி.
இவனை கொல்லலாம் என்று பார்த்தால் இதோ வந்த பாசமான தடுக்கின்றது. எந்த முறை செல்கின்றேன்? அடுத்த முறை இருந்தால் இவனை நான் கொன்று விட்டுதான் இவளோடு சேருவேன். புறப்படுகின்றேன்.
ஆஹா,
அம்மன் உரைத்த வண்ணம் டும் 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 டும்.
அழகான வாலிபன் செல்கிறான். அவன்
மூடி வந்த
சேலை லல்லலலலால லல்லலல. ஓஹோ லலலா.
குழந்தையாக தவசி குழந்தையாக தவசி அமனி அண்ணன் எந்த கூட்டம்
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, வண்டிக்கார கையாளம குதிரை குதிரை மதுரை.
எவ்வளவு அழகாக
அம்மா பசிக்கிறம்மா. அம்மா
அம்மா
ஏய், என்ன ஆச்சு அவனுக்கு? ஏய், யாரா நீ?
ஐயா அப்பா
அப்பாவா?
அப்பாவா?
பசி மயக்கங்க.
ஐயோ, நீ வாயில அடிக்காதீங்க அம்மா.
வாய மூட்டா.
ஐயோ ஐயோ,
யாரு அப்பான்றான்? நீ காடங்க போற காடங்க போற சொல்லிட்டு வேலை பார்த்து வந்தியா?
என்ன ஆச்சு அவனுக்கு முதல்ல?
யோ, எங்க போய் வந்த உண்மை சொல்லு.
அவனுக்கு என்னடி ஆச்சு? என்ன கை வச்சுக்கிறான்?
எனக்கு பசி மயக்கம் அம்மா.
என்னாச்சு குட்டியா?
ஏய், என்ன நான் அம்மான்னு சொல்றான்? ஏய்,
உன்னையே அப்பான்ற அம்மா சொன்ன நடக்குது.
அப்ப என்ன காரணம் அது?
உன்னால் தான் நீ அப்பா நான் அம்மா.
என்னால் என்ன? நான் உனக்கு துரோகம் செய்வேனா?
நான் மட்டும் துரோகம் பண்ணனா? அவனை தான் முதல்ல சொன்ன கேளு.
அவனை பார்த்தா
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
என்னத்துக்கா?
ஊசி போடுறது.
ஏய், யாரா நீ?
அப்பா பசிக்குதுப்பா.
அப்பாவா? யாரடி பாத்துக்குது அப்பா?
என்னங்க என்னங்க
நானும் ஒரு அனாதைங்க.
அனாதை போய் எங்கடா இருக்கிற? வாயிற்படி வெளிய இருக்கிற உள்ள வரலாமா?
கதவை தட்டி தட்டி பார்த்துங்க, கதவை நீங்க திறக்கவில்லை ஐயா.
கதவு திறக்கல, வேற கூட போய் பார்க்கணும். நாங்க என்ன வேலையில இருக்கிறோம்? என்னடா இங்க?
உங்க வீடு தான் சாப்பாடு ருசியா இருக்குன்னு சொன்னாங்க.
சைலன்ஸ். உள்ள யாரு?
என்னங்க என்னங்க குழந்தை பாவங்க, அதனால ஒரு பிடி சாப்பாடு நான் கொடுக்குறேங்க.
ஐயோ பாவம், பார்த்தாயா? அதை பத்தி பார்த்து அவனை பார்ப்பதற்கே பாவமாக இருக்கின்றது. எப்படி பார்த்தாயா? அப்பா அப்பா என்று செப்புகிறான் பார்த்தாயா?
நான் ஏங்க சாப்பிடுறேன்?
ஏய், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
நான் பஞ்சல இருக்கிறேன்.
குழந்தை பாவமா, குழந்தை பாவமா.
எனக்கு லெமன் பக்கடி ஒண்ணு சீக்கிரம் வாங்கி வாடி.
சரி வாங்கி வரேங்க.
ஏய்,
சாப்பிட வேணும்பா. ஏ குட்டி, புளியாங்கொட்டை பொரியல் வச்சுக்கடா.
அம்மா ஐயோ போதும்மா.
புளியாங்கொட்டை பொரியலா,
ஆமா, அது மட்டும் கிடையாதுடா. டேய், பணம் கொட்டை பாயாசம்,
பனங்கொட்டையில பாயாசம்,
மாங்கொட்டை தொக்கு,
அம்மா போதும்மா, எல்லாம் கொட்டிலே.
கொய்யா கொட்டை குருமா.
கொய்யா கொட்டை குருமா சூப்பரா இருந்துச்சுடா சொல்றேன்டா.
அந்த கொய்யா கொட்டையில
டேய் வாயை மூடு. ஐயா ஐயா, இந்த வாயை டேப் போட்டு ஒதுக்கிட்டியாமா பேசலாம்.
ஐயோ, அவன் மட்டும் உனக்கு வந்தா பொண்டாட்டியா கட்டியால அடிச்சு முட்டை குழம்பு வாத்துருப்பான் உனக்கு.
நவுருடா, தூங்க பாரு, நான் வீடு கிளம்பி போ.
அம்மா இன்று ஒரு நாள் இங்கே தங்கி விட்டு போறோமா?
படு, என் தொல்லை ஓய்த்து என்ன படு படு.
பாவமா.
ஓடு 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 ஓடு.
மாலை எடுத்தியா?
நான் எடுக்கலம்மா.
எங்க எடுத்து போனேன்?
அம்மா இல்லம்மா.
பாத்ரூம் போனியா? மாலை எங்கன்னு கேட்டேன். கை காட்டு, அந்த கை காட்டு, ரெண்டு கை ஒன்னா காட்டு.
இதுக்கு உங்க மாலை.
மாலை குடு. பாக்கெட்ல நான் திரும்பி வந்துட்டேன் வீட்டுல இருந்து. ஏய், எலுமிச்சை பழம் தான்.
எதுடியா?
ஏய் குடு, மாலை குடு.
அதெல்லாம் நல்லவங்களுக்கு தான் ஆகும், கெட்டவங்களுக்கு ஆகாது.
ஐயோ குடு, திருட்டு பையன் குடுறா மாலையை.
அம்மா நானும் சின்ன பையன், நீங்க ரொம்ப உயரமா இருக்கிறீங்க.
ஐயோ
கீழே குனிங்கம்மா.
நானா ஏய் குனிச்சு பழக்கம் இல்லடா.
அதனால போதான் எத்தனை பேர் குனிஞ்சிருங்க.
குடுடா.
இப்ப அவதான் உன்னை இட்டுமா பாரு கட்டு.
குடு மாலையை குடிங்க.
கீழே குனிங்கம்மா.
ஐயோ
புடி, ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, புடி.
அட பொட்டை புள்ளிக்கு. ஏய் யார் அவன்?
அடிக்கிறம்மா.
பார்த்தா தெரியல ஏன் புள்ள?
என்ன காத்து ஊதுறாள வாயில?
குழந்தை ஆடுது தெரியல. இங்க வா. அதை பத்தி மரம் தேத்து பத்தியா?
என்ன மரம் அது?
என்ன மரம் சொல்லு பாப்போம்.
அது என்ன மரம் நீ சொல்லு.
அரச மரம்.
ஏய்
ஐயே அடி மாணவரிங்க வாடி.
ஏய், யாரு பார்த்த மாணவர்ன்ற சொல்லுடி.
அந்த ஆலமரத்துல போயிட்டு, அந்த அரச மரத்துல போயிட்டு
பைபாஸ் ஆல மரன்ற அரச மரம், அது என்னதான் மரம்?
எல்லாம் ஒரு மரம். மரத்துல போய் தூக்கு தொங்குடி பண்ணேன்.
அப்ப இது என்ன மரம்?
அது வேப்ப மரம். அச்சி பாப்பாலே உன் புள்ளையாது.
ஏய், ஏன் புள்ளடி?
அடி திருட்டு புள்ள, அடி திருட்டு புள்ள, நாய மாட்டிதியா?
ஏய், தயவு செய்து நான் பல்லு காமிச்சு பேச.
அடி போடா.
ஏய், ஏன் கண்ணு முன்னாடி விடுறியே?
ஏய் மாலை கொடு, மாலை குடுறிய.
ஏன் கண்ணு முன்னாடி ஏன் அடி பாவி, அடி சனிநாடு, அடி ரத்தக்காரி, அடி ரத்தக்காரி, அடி சண்டாளி.
அங்க பாரு உன் புள்ளை.
நல்லா இருக்கியா? நெய் போட்டு புழுவேன்.
நான் எதுக்குமே போக மாட்டேன் சொன்னேன்.
என் வாழ்க்கை அழிச்சிட்டியே. இது எனக்கு சொந்தமான மாலை, இது என்னுடைய மாலை.
ஓஹோ பாடி சக்கலத்தி, இப்பதாண்டி எனக்கு அதிக புரியுது.
ஏ, யாருக்கு யார் சக்காலத்தி? என்ன புரியுது உனக்கு?
ஏய் என் வீட்டுக்காரனை மடிக்கு போட்டுக்கின்னு தாலி ஒண்ணு கட்டிக்கின்னு வாயில நல்லா தண்ணி நியாயமாடிய
ஏய், மரியாதை கட்டுக்கு வாயை திறந்து பேசுன.
என்ன?
அடி பொல்லாதவளே, அடி விபச்சாரி, அடி தாசி, அடி செவிலியா.
ஏய் யாரு?
ஏய், அடி வெத்தாலையில் வைத்தாடவி
வெத்தலையில் மைத்தடை தாசியே, பொல்லாத வேசியே.
அடி வெத்தாலையில் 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 வைத்தாடவி வேதான என்று வந்த தாசியே, பொல்லாத வேசியே. அடி என்னடி பெருமை பேசுறேன் சக்காலத்து, என்னடி பெருமை
அடி என்னடி பெருமை பேசுறாய், சக்காலத்தி எதடி பெருமை பேசுறாய்.
சக்காலத்தி என்ன விட்டாடி கூட்டத்திலே. அடி வெத்தலையும் வெத்தலையும்.
தா தகுதா தத்தி தா தகுதா தத்தி தா.
என்ன பண்றாங்க, என்ன பண்ணிக்கிறீங்க?
டான்ஸ் ஆடி காமிக்கிறேன்.
அப்படி வாய் மேலே போட்டேன். ஏய், இதுக்கப்புறம் உன்னை விடக்கூடாது.
ஏய் வாடி, உன்னை அறுத்துருவேன்.
விட்டா ஏய் நான் விட்டுருவேன்.
ஏய் உன்னை குத்துருவேன்டி.
அம்மா தாயே அபய கூற கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்த அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்த துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஏய் எழுந்து எழுந்துறியா? எழுந்து.
விடாதம்மா விடாதம்மா அவளை விடாதம்மா. அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தேடி அவளை பார்த்து பணத்தை கட்டிட்டு பதம் ஒழிஞ்சு கிடக்குறேன் அம்மா. பொழுது வென்ற பேர் கூட பில்லு தர மாட்டா. நீ முத்து மாரியா மாறி அவளை முடிச்சு எடுத்து முடிவியோ, நீ தண்டு மாரியா மாறி அவளை தடவி தூக்கி முடிவியோ, இல்லை அங்காள அம்மாவா மாறிய அவளை அபுக்கு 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 அபுக்குன்னு வாயில போட்டுப்பியோ.
ஏய் செய்யலாமா? செய்யலாமா?
செய்யவே இல்லையம்மா ஒன்னும்
செய்யலாமா? ஏய் செய்யலாமா?
செய்யலடி ஒண்ணுமே.
நீயே விக்கி செய்யலாமா? டேய் அவன் யார் அவன்?
என்னடா இது?
இந்த விக்கி இல்ல, விப்பேடு விப்பேடு விக்கி.
ஏய் அவளை வேற யாரு நீ?
நீ செய்த தவறென்று இந்த தாயின் பார்த்து விழுந்தா இந்த தாய் அகிலாண்டேஸ்வரி பிரம்மநாயகி ஆதிபரா சக்தி உன்னை மன்னித்து பார்த்தது.
இது நாடி காட்டியாகுது. மன்னிப்பியா? இது வரலையும் என் கால எத்தனையோ ஆம்பளைங்க விழுந்துக்கிறாங்க. முதல் முறை ஒரு பொம்பளை நான் வேணாமா? விழ மாட்டேன்டி.
ஏய்
நீ என்ன பண்றே பண்ணு.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஏய் வாடி.
ஏய் உத்தமிக்கு தான் ஒரு பொட்டு, உனக்கு நான் எத்தனை பொட்டியா?
ஆமா நான் பத்தினி பரசக்தி ஓம் சக்தியே.
ஏய் நீ பத்தினியா?
ஆமா ஆமாண்டி.
இந்த உலகத்திலையா கணக்கேத்தா கூட கிடையாது.
அம்மா நீ பார்த்தத அறுத்து போட்ட ஒரு லாரி ஏத்தலாம்.
அப்படியா?
ஆமாண்டி.
என்ன
ஏய் வாடி.
நீ செய்த தவறு இந்த நாட்டு மக்கள் யாருமே செய்யக்கூடாது. பெண்ணா பிறந்தா ஓம் சத்தம் இருக்க வேண்டும், பர சத்தியா இருக்க வேண்டும். உன்னை மாரி பல பட்டிருக்க கூடாது. நீ செய்ய தவறு இந்த நாட்டு மக்கள் யாருமே செய்யக்கூடாது. பெண்களுக்கும் மாதத்தில் மூன்று நாள் மாதவிடா. நீ செய்த தவறுக்கு இன்றோடு மாதம் பூரா மாதவிடா இன்றோடு கரித்து விடுவாய்.
ஐயோ ஐயோ
ஐயோ எப்படியா முண்டை பில்லு தராதே போறியடி.
அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த பாவி செய்த தவறுதாம்மா. பெண்களாக பிறந்து விட்டால் இப்படிதான் வாழ வேண்டும் ஒரு வரமுறை இருக்கின்றது. அதனால என்னைக்கு அதை போதும் அம்மா. நீங்க வாங்கடா.
அவனை கூடட்டுமோ?
ஐயோ வாங்க ரோதனை.
கூடட்டுமோ? ஏய், அவனை கூடட்டுமோ? மகளே மாலா, உன் குழந்தையோடு இந்த தாய் நான் சேர்த்து வைத்து விட்டேன். உனக்கு என்ன வேண்டாம்? இப்போது நேரம் காலம் வரும்போது இந்த தாய் நான்
மனோ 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 மனோ
யாரம்மா நீங்கள்? உங்களை பார்த்தால் பயமாக இருக்கின்றது. யாரம்மா நீங்கள்?
யார் தெரியுமா?
யாரம்மா?
இந்த வயத்திலே மயான ருத்ரி. மகளே, அவள் யாரிடம் தெரிகின்றார்கள்?
அம்மா, கண்ணாடி மாணிக்க பார்த்தது எங்கும் இல்லாத
நீ தொட்டு தாலி கட்டின உனது மனைவி மாலா.
என் மனைவி மாலாவா? மாலா,
உனக்கும் உன் மனைவிக்கும் சேர்ந்து பிறந்த பிள்ளை இந்த மயத்துல பூத்த மர்ம மலர்.
மகனே,
மயானத்தில் உதித்த மர்ம மலர், மயானத்தில் பிறந்த மாவீரன்.
மகனே,
மதவுக்கு மாதவ கருவியாக என் வாழ்க்கையை போய்விட்டது நினைத்து புறப்படுதான் நம் நாட்டுக்கு போகலாம்.
மகளே மாலா, உன் குடும்பத்தோட சேர்ந்த சந்தோஷத்தில் இந்த தாயை மறந்து விட்டாயே.
நீங்கள் கூறும் வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை அம்மா.
ஆரே பைத்தியக்காரி, உன் கணவரோடு இந்த உமையவள் நான் சேர்த்து வைத்தால் எதை கேட்டாலும் நீ தடை என்று.